இந்த சிவசங்கர் இருந்துட்டு இப்போது தீபிகா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா, நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ, நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, ஆனால் நான் சொல்கிறத மட்டும் செய், கயலும் எழிலும் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஜெயிச்சிடவே கூடாது, நீ தான் ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அதனால் இப்போது இந்த தீபிகா எந்த எல்லைக்கும் போகிறதுக்கு தயாராக இருக்கா இந்த போட்டியில் ஜெயிக்கணும் அப்படின்னா. இதில் நிறைய வில்லத்தனமும் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறா. இதுக்கு மேலே வந்து ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி நம்ம கயலும் எழிலும் நினச்சிட்டு இருந்தாங்க. நிறைய இல்லீகலான ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணி கடைசியில் போலீஸ்கிட்ட இப்படி தீபிகா வசமாக மாட்டுவா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கயலும் எழிலும் சூப்பராகவே சமைச்சிட்ருக்காங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மார்க் கொடுக்கும்போது தான் உண்மையிலேயே நம்ம எழில் எந்த அளவுக்கு சமைச்சிருக்காரு, எந்த அளவுக்கு டேஸ்டியாக சமைச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊர் உலகம் பார்க்கறது மட்டும் இல்லாமல் தன்னோட சொந்த அம்மாவான இந்த சிவசங்கரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வடிவு, இவங்க எல்லாரோட முகத்துலையும் கறியை பூசுவாங்க. இப்போ கடைசியில் இந்த அதாவது தீபிகா பண்ணுற வேலை எல்லாமே தெரிஞ்சு போலீஸே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது தீபிகாவை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.